இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஒரு சமையல் தான். அதை தான் எப்படி பண்ணுறோன்னு பார்க்க போகிறோம். எப்படி வைக்கிறது சரிங்களா? தக்காளி தொக்கு. தக்காளி தொக்கு. தக்காளி தொக்கு எப்படி பண்ண போகிறோம்? தக்காளி தொக்கு யாருக்குமே தெரியாது. எண்ணெய் ஊற்றியாச்சு, கடலை பருப்பு போட்டாச்சு, உளுத்தம்பருப்பு போட்டாச்சு. கருவேப்பிலை, வெங்காயம் பொடியாக அறுத்து வச்சுக்கணும். கடுகு தெரிக்குது. வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். சாப்பாடு இந்த ஸ்டவ்வில் சாப்பாடு வேகுது. வெந்துருச்சு சாப்பாடு. நிறுத்திடலாம். நல்லா வெங்காயம் வதங்கணும். நல்லா நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அது வரைக்கும் தக்காளியும் கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம். அதுக்குள்ளே தெரியுதா? எங்கள் ஹஸ்பண்டுக்கு கொஞ்சம் ஜூஸ் போட போகிறோம். ஜூஸ் தெரியுதா? கேரட், நெல்லிக்காய், இஞ்சி இந்த மூணையும் அரைச்சி வெல்லம் போட்டு ஜூஸ் போட போகிறோம். Healthy juice.
வெல்லம் இருக்குது. வெல்லத்தை வந்து இந்த இதில் போட்டுக்கிட்டோம். கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம். இந்த தக்காளி பேஸ்ட் போட்டுக்கலாம். தக்காளி பேஸ்ட்லேயே வந்து கொஞ்சம் உப்பும் போட்டோம்னா நல்லா வதங்கும். அது வதங்கட்டும். நம்ம அதுக்குள்ளே ஜூஸ் போட்டுடலாம். தண்ணி தான் ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நாங்கள் தண்ணி தான் ஊற்றுவோம். ஏன்னா அந்த ஃப்ரிட்ஜு வாட்டரும் ஊற்ற மாட்டோம், பால் வேறு ஏதாவதும் இது பண்ணுறதில்ல. வெறும் தண்ணி மட்டும் ஊற்றி அதில் வந்து நெல்லிக்காய், கேரட்டு, இன்றைக்கி இஞ்சி ஒவ்வொன்றும் ஒரு நாளைக்கு பண்ணுவோம். இன்றைக்கி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தது. அதனால் மூணுமே ஒன்றா போட்டு அரைச்சி வெல்லமும் போட்டு அரைச்சி அதை வடிகட்டி குடித்தா அது ஒரு ஹெல்த்தியாக இருக்கும்ன்ட்டு அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். அதில் தான் அரைச்சாச்சு. இப்போ வந்து அரைச்சாச்சு, இதை வடிகட்டணும்.
பசங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. எனக்கும் எங்கள் ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான். அதனால் சாப்பாடு சமையல் எல்லாமே வந்து அவருக்கும் எனக்கும் மட்டும்தான். இப்போ ஜூஸ் போடுறதும் அவருக்கும் எனக்கும் மட்டும்தான். ஜூஸ் போட்டு வடிகட்டியாச்சு. இப்போ ஊற்றி குடிக்க வேண்டியது அப்படியே. தெரியுதா? அப்படியே ஊற்றி குடிக்க வேண்டியதுதான். சூப்பராக இருக்குது. அந்த இஞ்சி இனிப்பு புளிப்பு எல்லாத்துக்கும் வந்து சேர்த்து போட்டது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது நீங்கள் குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர். இப்போ இது வதங்கிச்சா பார்ப்போம். உப்பு போட்டாச்சு. மஞ்சள் தூள் மட்டும், மஞ்சள் தூள் போடணும். ஜூஸ் போட்டாச்சு. இது இன்னும் ஹஸ்பண்டுக்கு கொடுக்கணும். இது தக்காளி தொக்கு நல்லா அப்படியே வந்து வச்சுட்டு சுருளாக வந்து எண்ணெய்லாம் அப்படியே மேலே வரும். அப்படியே வந்தால் இது வந்து இட்லி தோசையாக இருக்கட்டும், சாப்பாடாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே அதுக்கு வந்து நல்லாயிருக்கும். அப்புறம் முட்டை ஆம்லேட் போடணும். எங்கே வைக்கிறது கேமரா? ஸ்லோவாக இருக்கணும்.
அதுக்குள்ளே நம்ம ஒரு வெங்காயமும் ஒரு பச்சை மிளகாவும் முட்டைக்கு முட்டை ஆம்லேட் போடுறதுக்கு வெட்டிக்கலாம். முட்டை ஆம்லேட் போடுறதுக்கு இதுதான் எங்கள் வெங்காயம் அரைக்கிற மிஷின். அதில் போட்டுடலாம். குட்டி குட்டியாக அறுத்துரும். எவ்வளோ பெருசு பெருசாக போடுறோம் பார்த்தீங்களா? அது அப்படியே குட்டி குட்டியாக டைமண்ட் கல்கண்டு மாதிரி அப்படியே வெளியே வரும். இந்த குப்பையெல்லாம் எடுத்து போட்டுடலாம். ஒரு தட்டை வச்சு இப்படி போட்டோம்னா உள்ள அப்படியே சுற்றும். எவ்வளோ குட்டி குட்டியாக வந்துருக்கு பார்த்தீங்களா? அப்படியே போதும் போதுன்ட்டு அவ்வளோதான். முட்டை ஆம்லேட்டுக்கு வெங்காயம் வெட்டியாச்சு. அவ்வளோதான். அந்த ஸ்டவ்வில் கடாயை வச்சுக்கலாம்.
எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சோண்டு மிளகு, கருவேப்பிலை, அதோட வெங்காயத்தை லைவ் வீடியோ போட்டுருக்கேன் பார்த்தீங்களா? வெங்காயம் நல்லா வதங்கி வரும், வதங்கட்டும் கொஞ்ச நேரம். அதுக்குள்ளே நம்ம முட்டையை வந்து முட்டையில் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிட்டு மிளகுத்தூள், உப்பு, உப்பு, முட்டை முட்டை இது எல்லாத்தையும் உப்புலாம் கரைச்சிட்டு இதை உடச்சி ஊற்றிக்கணும். முன்ன எங்கள் மாமியார் செய்வாங்க, அப்படி காஞ்ச மிளகா போட்டு. ஏய், சவுண்டை கம் பண்ணுங்க. லைவ் போகும்போது எந்த சவுண்டும் கேட்கக்கூடாது. மாமியார் பண்ணுவாங்க, நல்லா காஞ்ச மிளகா போட்டு அப்படி அந்த அப்போ அவங்க பண்ணும்போதெல்லாம் நல்லாயிருக்கும், அப்படியே டேஸ்ட்டாக அந்த தண்ணி ஊற்றி அந்த அந்த காலத்தில் சமையல்லாம். இப்போ எல்லாமே இதுவாகிட்டனால ஒன்றும் டேஸ்ட்டே வர மாட்டேங்குது. அப்படியே சுற்றி ஊற்றிட்டோன்னா ஊற்றிட்டு அப்படியே மூடி போட்டு வச்சிடணும். அப்படியே மூடி சிம்மில் வச்சிட்டோன்னா அது அப்படியே வேகும் உள்ள. சாப்பாடு வெந்துருச்சு. இது பார்ப்போம். பார்த்தீங்களா, எண்ணெய்லாம் அப்படியே மேலெல்லாம் வந்துருக்கு பார்த்தீங்களா? எண்ணெய் கொஞ்சமாக தான் ஊற்றினேன், அதுவே எண்ணெயாக தான் வந்துருக்கு பாருங்க. அப்படியே தெரியுதா? அந்த மாதிரி வரணும். வந்தால் டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே கொஞ்சோண்டு போட்டு பிணைஞ்சி சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக. என்ன பார்க்குறீங்க? சாப்பிட்டு பார்க்குறவங்க தானே தெரியுன்றீங்களா? எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது, நல்லா இருக்குது. அதுக்கு மீறி இன்னும் கொஞ்சம் வாசனையாக இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இதயம் நல்லெண்ணெய் கொஞ்சம் மேலே ஊற்றி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். காரம் வயிறு தண்ணி வந்துட்டு அப்படியே அந்த இதயம் நல்லெண்ணெய் ஊற்றினா அதை இன்னும் வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே அதை இன்னும் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தால் அது ஓகே ஆயிரும். இது இது இன்னும் வேக சிம்மில் இருக்குது. அப்படியே வேக வச்சு திருப்பி போடணும். அப்பப்போ ரீகனெக்டிங்கே வருது, அப்பப்போ மிஸ். அதனால போ. அடடா, வாசனை வருது. ஸ்லோவாக வச்சிடும்.
இன்னும் வேகணும் கொஞ்சம் நேரம். அவ்வளோதான். வெந்தோடனே திருப்பி போட்டு கொஞ்சம் கொஞ்ச நேரம் ஸ்டிம்மில் வச்சோன்னா அவ்வளோதான், முட்டை ஆம்லேட் ரெடி. இதுவும் அப்படியே சுருளை இன்னும் அப்படியே எண்ணெய் வருது. அப்படியே எண்ணெய் வந்து இன்னும் அப்படியே இன்னும் கொஞ்சம் சுருளை வந்துச்சுன்னா தக்காளி தொக்கும் டேஸ்ட்டாக வந்துடும். அப்படியே எண்ணெய் கக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்துடும். அவ்வளோதான். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.